வணக்கம் மக்களே. என் பசங்களை வந்து ஸ்கூலில் கூப்பிட்டு வந்துட்டு பசிக்குதுன்னாங்க. அப்படியே சாப்பிட்றதுக்கு ஹோட்டலில் கூப்பிட்டு வந்தோம். இங்கே ஹோட்டல் வந்து கானாப்பிரிவு. ஹோட்டல் பேர் என்னப்பா? நாயுடு பிரியாணி. நாயுடு பிரியாணியில் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது மாஸ்டர் பின்னாடி போகிறவர், ஓனர் அங்கே இருக்கார். இது விளம்பரத்துக்காண்டி இல்லை, நான் ஒரு வீடியோ போடலாம்னு நினச்சிருந்தேன். அதனால் இது ஏன்னா உங்களெல்லாம் வீடியோவில் காட்டலாமா? காட்டக்கூடாது, அது ஸ்கூல் ட்ரெஸ் வேறு இருக்கீங்க. என் பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வீடியோவில் ஸ்கூல் ட்ரெஸ்னால காட்ட முடியாது. அதனால் சும்மா என் முன்னாடி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லிடுங்க. ஆர்கேவி சாப்பிட்றீங்களா? என்ன சாப்பிட்றீங்க? புரோட்டாவா? நீ பாப்பா என்ன சாப்பிட்ற? பாப்பா பிரியாணி சாப்பிடுது. நீ புரோட்டாவாடா? புரோட்டா மட்டும் பிச்சு போடுறது காட்டலாமா? உன் மூஞ்சி காட்டாமா? காட்டக்கூடாதா? இல்லை, புரோட்டா மட்டும் இது காட்டலாமா? உன் மூஞ்சி ட்ரெஸ்ஸு காட்டாமா? சரி வேணாம் விடு. அது வேறு வீடியோ மறுபடியும் ஸ்ட்ரைக் ஆயிடுச்சுன்னா பெரிய வம்பா போயிடும். ஏற்கனவே ஒரு வீடியோ போயிடுச்சு. மக்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவுக்கு லைக் கொடுங்க. பிடிச்சிருந்தா பாருங்கள். நாளைக்கும் ஸ்கூலில் இருந்து கூப்பிட்டு வரும்போது காட்டுறோம். என்ன சால்னா வேணுமா? மாஸ்டர் சால்னா கொடுங்க. ஹாய். நண்பர்களாம் வெளியே நிற்கிறாங்க. போனோம்னா வீடியோக்களுக்கு அமிச்சா அது வேறு வீடியோ ஸ்ட்ரைக் பண்ணுது. அவங்க சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு நம்மளா பண்ணுவோம். 8 நிமிஷம் வீடியோ போட சொல்கிறாங்க. 8 நிமிஷம் வீடியோ போடணுமாடா? என்னப்பா இப்போ சால்னா சால்னா இந்த அந்த இது குழம்பு ஊற்றிக்கடா. என்னப்பா அந்த பிள்ளைங்க நீ ஊற்றிக்க, பிடிச்சிருந்தா ஊற்றி சாப்பிடு. சால்னா வேணா கொண்டு வந்து வைப்பாங்க. மாஸ்டர் சால்னா கொடுப்பீங்களா? கொண்டு வந்து வைக்கிறாருப்பா. இது என்ன குழம்பு? மட்டன் சால்னா தான்டா, ஊற்றிக்கலாம். மட்டன் குழம்பு. எங்கே எனக்கு ஒரு பீஸ் கொடு. என் பையன்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடு. ரமணா எனக்கு வைடா, வை சாப்பிட்றா. எனக்கு ஒரு 2 பரோட்டா வைண்ணே.
நானும் சாப்பிட போகிறேன், வாங்க சாப்பிட்லாம். இது உங்கள் வீடியோவில் சாப்பாடு வீடியோ கிடையாது. நாங்கள் ஹாய் மக்களை, வாங்க சாப்பிடலாம். தண்ணி தெளிக்கணுமா?
லைவா? இல்ல.
லைவ் கிடையாது.
அப்ப இந்த இடத்துல மட்டும் பாட்டு போட்டு.
இது பாட்டு நான் வரலையா? வீடியோ எடுக்கலாம். இதுக்கு சைக்கிள்மா? அட பாவிகளா.